டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
டியர் வாய்ஸ் ஆஃப் Florindians அனைவருக்கும் பழனிசாமியின் பரம பக்தனாகிய எங்களின் வீர வணக்கம்.
என்னையா பழனிசாமி பக்தர்?
எப்படி?
அது யாரு பழனிசாமி ஏரியாக்காரரா?
ஆமா, எங்க ஏரியால சைக்கிள் கடை வச்சுட்டு இருந்தாரு.
ஓகே, சைக்கிள் கடை
சைக்கிள் கடை வச்சிருக்காரு என்னமோ பயங்கரமா தோசைலாம் சுட்டு.
பஞ்சர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப சைக்கிள் கடைக்கு பஞ்சர் ஆக்கி வருவாங்க, பஞ்சர் போட்டுருக்காங்க.
அப்படியா?
சரி, இன்னைக்கு எனக்கு ஏங்க இன்னைக்கு வந்து எனக்கு இந்த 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 அவர் என்ன பண்ணாரு இவர் என்ன பண்ணாருல ஒருத்தவர் நிறைய பேர் பண்ணிருக்காங்க.
சரி, ஓகே தலைவா, இன்னைக்கு வந்து என்ன பண்றோம் அப்படின்னு தெரியுமா? அதெல்லாம் வேணாம் தலைவா. புது விதமான ஷோ, உலகத்திலேயே யாருமே பண்ணாத ஷோ, எந்த சேனலும் தொடாத ஷோ. நம்ம சேனல்லையே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோட் பண்ணியிருப்போம், ஆனாலும் இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஏன் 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 இதுதான் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது.
அப்படி என்ன ஷோ தெரியுமா? ஆமா, என்ன ஷோ தெரியுமா?
இதுதான் ஃபர்ஸ்டா உலகத்துல யூடியூபர் பூரா ஆரம்பிச்ச முதல் ஷோவே இதுதான்.
எல்லாரும் நான் லேப்டாப் அப்ப டப்பா திறந்து வச்சுட்டு
1990கள்ல ஆரம்பிச்ச ஷோ இது, கமெண்ட் ஷோ.
ஓகே, ஓ கமெண்ட் ஷோ பண்ண போறோமா?
இன்னைக்கு நம்ம என்ன ஷோ பண்ண போறோம்?
என்ன
வாங்க ஷோக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லுவீங்களே.
கமெண்ட் ஷோ? டின் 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 அடியா, வாங்க ஷோக்குள்ள போலாம். இது comment show. அடி yes, okay, come to the point.
சூப்பர் ப்ரோ, இது நல்லா இருந்துச்சு ப்ரோ. சரி ரைட் பாப்போம்.
நம்ம இன்னைக்கு யாரோட கமெண்ட் எடுத்து படிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி ஒரு ஆடுது.
ஓகே, பின்னாடிங்க ஆடுதா? இனியா பின்னாடிங்கிற ஆடுதுங்கிற ஆடா பின்னாடியா? சரி ரைட் ஓகே.
ஓகே, இல்ல ஓ விஜய் அண்ணா தளபதி,
விஜய் அண்ணா வந்து சாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி அண்ணன் வந்து அறிக்கை நாயகனாக அண்ணனை வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம் எல்லா பேரும். கடந்த நாளா வந்து வெளியே வரமாட்டியே, வீட்டை விட்டு வாப்பா, அறிக்கை போடாத.
நான் வரலன்னா என்ன, என் அறிக்கை வரண்டா அப்படின்ற மாதிரி.
அறிக்கை பேப்பர் அவரும் தவறான பேப்பர்லாம் வருது இல்ல, கல்யாண பத்திரிகை போல ஒரு பேப்பரை கொடுத்து
ஒண்ணு நாங்க வந்து அறிக்கை விடுவோம், இல்லைன்னா வந்து
அறிவா நடந்துக்க மாட்டோம்.
சிலைக்கு மாலை போட்டு போட்டோ ஷூட் நடத்துவோம். இது ரெண்டு தான் எங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்.
எங்க ECRல வந்து திடீர்னு போய் காலையில 6 மணி வாக்குல ஒரு மாலையை போட்டு சூட் பண்ணாங்க, அந்த சூட்டா?
எஸ், அந்த மாதிரி தான்.
சரி ரைட் ஓகே தலைவா. தலைவா இன்னைக்கு தலைவா மெயினான மேட்டர், ஒன்றிய அரசையும் திமுக அரசையும் எதிர்த்து நாங்க சொன்னதுனாலதான் அந்த சாதி வாரி கணக்கு எடுக்க போறாங்க 2027 அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான அறிவான ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காரு.
ஷூட்டுக்கு போற வழியில ஒரு ஷூட்டிங். ம், பயங்கரம்.
அதுக்கு கீழே போய் அறிவான குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லா பேரும்
ம் ம் ஏன் பாவா சிரிக்கிற?
இல்ல அவங்க என்னென்ன பேசியிருக்காங்கிறத கொஞ்சம் நமக்கு பிடித்த கமெண்ட்களை எடுத்துட்டு வந்து ஷோ பண்ண போறோம்.
ஓ, அங்கங்க
பிச்சு போட்டு எடுத்துட்டு வந்து இதுல நிறைய மீம்ஸ் இருக்கு.
ஓகே.
அண்ணனை வந்து காரி காரி, ஆனா மேக்சிமம் கமெண்ட்கள் 95% அண்ணனை காரி துப்பிய கமெண்ட்களா தான் இருக்கு.
அப்புறம் என்ன, சுற்ற வேண்டியதானே வடைய. ஸோ சார்,
20 கமெண்ட்டுக்கு ஒரே ஒரு தவெக மட்டும் வந்து, ஏன்னா இதே வந்து வேற ஒரு பிரச்சனைனா வந்து 100 கமெண்ட் போட்டிருப்பானுங்க.
ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னாலே அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது அப்படின்னா என்ன அப்படின்னு. ஏன் அந்த கட்சி தலைவருக்கே
ஜாதினாவே அவங்களுக்கு பிடிக்காதுங்க. அண்ணன் படத்துல சொல்லியிருக்காருல்ல, என்ன முஸ்லீம்ஸை மட்டும் கொஞ்சம் வெடிகுண்டு வைக்கிற மாதிரி காமிச்சு போட்டு தள்ளுவாரு.
அப்படியா?
அந்த மாதிரி நம்மளும் பேசுவோம்ல, Political நாங்களும் பேசுவோம்டா.
ஓகே ஓகே பாய்ஸ், இப்போ நம்ம 12 பேருக்கு 12 பேர் இருக்கோம்.
12 நீ 12 கமெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி ஓகே, அதான் அவ்வளோ.
அந்த மாதிரியா? இல்லைங்க, துப்பாக்கி படத்தில் அப்படிதான் சொன்னாரு, முஸ்லீம்ஸ் டெரரிஸ்ட் அப்படின்லாம்.
சரி ரைட்டு ஓகேங்க.
Okay, come to the point. 12
இந்த கமெண்ட்டுகளை பத்தி படிப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அண்ணனுடைய ட்விட்டர் கணக்குல போடப்பட்ட அது பேர் என்ன, அறிக்கையா?
என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். அறிக்கை.
அதுக்கு அறிக்கைங்கிற பேரை மறக்கிற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கானுங்க.
ஃபர்ஸ்ட் கமெண்ட் யார் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா கோல்ட் ராஜ் அப்படின்னு ஒருத்தர் வந்து, டேய் சங்கி நீயா அப்படின்னு வந்து போட்டிருக்காரு.
நல்ல கிரியேட்டிவிட்டி. டேய் சங்கி நீயா அப்படின்னு உள்ள பார்த்தா விஜய் அண்ணா இருக்காரு.
விஜய் அண்ணா இருக்காரு.
சூப்பர், உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்கு. அறிவா ஒரு பெருசு வந்து கமெண்ட் போட்டிருக்கு.
யாரு பேர் என்ன?
வீராசாமி என்ன போட்டிருக்காரு?
ஏய் எடுத்துக்கோ.
இந்த போட்டோ ஷூட் வீராசாமியா?
என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசு நடத்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு செல்லாது, ஏன்னோ நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க, மக்கள் பணத்தை வீணடிக்கணும், உனக்கு பேச எதுவும் கிடைக்காம பேசுறியா, கீழடி விவகாரத்தை பத்தி பாஜக அரசு கேட்க மாட்டேங்கிற, தமிழ்நாடு மக்களுக்கு உண்மையான அரசியல்வாதியா இருந்தா கீழடிக்கு குரல் கொடுத்துருக்கணும்டா, நீ பாஜகவின் மறைமுக அரசியல்வாதி தானே நீ, அதனாலதான் Edappadi க்கு பதிலாக Seeman ஐ போன்று மக்கள் மடைமாற்ற, இவரை ஏன் Seeman ஐ திட்டி வச்சிருக்காங்க, மக்களை மடைமாற்ற வேண்டும் நோக்குடன் ஏற்கனவே பேசி பழைய விஷயத்தை தூக்கி வந்துள்ளார் அறிக்கை நாயகன்.
ம் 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 தலைவன் வந்து இன்னொரு விஷயத்த வந்து விட்டுருக்காப்புல, ஈடிக்கு பயந்து கட்சி ஆரம்பிச்சதா நீ அப்படின்ற வார்த்தையை சேர்த்துருந்தாருன்னா கரெக்டா இருந்திருக்கும்.
என்ன இது இது உன்னுடைய மனக்குமுறாக.
இல்லைங்க அவரால் இந்த
வீராசாமி, நீங்க வந்து வாழ்த்துக்கள் வீராசாமி, உங்களுக்கு இதுதான் பெரிய கட்சிக்காரர் போல வந்து மக்கள் பணத்தை வீணடிக்காதீங்க, மாநில அரசு பண்ண முடியாது, நீ வந்துட்டு கீழடி விவகாரத்தை திருப்புறதுக்காண்டி இந்த விஷயத்த போட்டிருக்கீங்க, நீ வந்து அவங்களுக்கு அவங்க முதுகு பின்னாடி நீ தான் ஒளிஞ்சிருக்க விஜய் அப்படின்னு ஒரு மாதிரி காரி துப்பியிருக்காங்க.
ஓகே. ம் ம் விஜய்.
ஓகே, அறிவான கமெண்ட். இனிமே அறிவான கமெண்டே இருக்காது, பூரா பார்த்துக்கலாம்.
சரி, அக்கா ஏதோ ஒரு அக்கா வந்து போட்டிருக்காங்க. அக்காவோட பேரை சொல்ல விரும்புறேன்.
என்னையா போட்டு காட்டம்
அதாவது பாஜகவை கண்டிக்க வேண்டிய இடத்துல தடவி கொடுக்க.
தடவாதியா?
ஐயா இது ஒரு மாதிரி இருக்கு, நீயே படிச்சிருக்கியா?
பாஜகவை கண்டிக்க வேண்டிய இடத்துல தடவி கொடுக்கறதும் விஜய் அண்ணாவை எடுக்கிறீங்க, சம்பந்தமே இல்லாத இடத்துல கூட திமுகவை கடிச்சு வைக்கிறதுமே முழு நேரம் பொழப்ப வச்சிருக்க இந்த காவி கைக்கூலி, சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, கைக்கூலி.
மிஸ்டர் இல்ல மன குமரல் எல்லாம் கொட்டுறீங்க போலுக்கே அக்கா,
ஆனா அந்த அந்த போட்டோ பாத்தீங்களா, ஏஐல கிளப்பியிருக்காங்க.
அற்புதமா இருக்கு.
ரைட், ஓகே, விஜய் அண்ணா அழகா இருக்கீங்க விஜய் அண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா
அவரு எப்பவுமே கியூட்டு தாங்க.
அணிலோடு தாவினா, ஏய் ஏய் ஏய், அடுத்து பாருங்க, சிவப்பு மனிதர் என்ன போட்டிருக்காரு, no one will have time to read such big pages.
எங்க ஆமாங்க
சின்னதா எழுது, 3-4 சென்டென்ஸ்ல பெரிய தலைவர் மாதிரி எழுது, பக்கம் பக்கத்துக்கு எழுதாத, படிக்க முடியல.
தலைவா, இது வந்து 3 நாள் அவர் என்ன டெக்ஸ்ட் மெசேஜ் அங்க பண்றாரு?
இவங்க தற்கூரியா அவங்க தற்கூரியா,
இல்ல என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார் அல்லவா, பக்கம் பக்கமா வந்து அறிக்கை விட்டாதான் வந்து அவர் ஒரு தலைவர் அப்படின்ற லெவலுக்கு வந்து ஃபார்ம் ஆக முடியும்னு நினைச்சு பண்றாரு.
இப்படி இப்படிதான் இருக்கும்.
நம்மளும் அவருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துப்போம், வேற வழி இல்ல.
ஏத்துங்க. அடுத்து ப்ரோ, இதுதான் ப்ரோ சரியான இது. ஒரு ஆள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் விஜயை வந்து டேக் பண்ணி, டிவிக்கு விஜய் டேக் பண்ணி குரூக்கு கிட்டே கேட்டிருக்காரு, நீங்க இதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க என்னால.
குரூப் ஓகே, ஏஐ கிட்டே கேட்டிருக்காங்க, இவன் என்னதான் சொல்ல வரான், பக்கம் பக்கமா எழுதி கொடுத்துருக்கான், படிக்க முடியல, என்ன சொல்ல வரான், 2 லைன்ல சொல்லு அப்படின்னு இருக்காங்களா?
இது அதான் நீ என்ன இவன் என்னதான் சொல்ல வராமே, இவன் பிசாசு குட்டியே அப்படின்ட்டு போட்டிருக்காரு. ரைட், ஓகே, அடுத்த கமெண்ட் பார்ப்போம் ப்ரோ. இதான் ப்ரோ தேவைப்பட வேண்டிய விஷயம். ஒரு பாஜகவை எதிர்த்து பேச சொல்லி தவெக கட்சிக்காரனே விஜய் கிட்ட கெஞ்சுற எல்லாமே ஆயிப்போச்சு. விஜய் கட்சிக்காரன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் இனத்தின் வரலாற்றை அழிக்க துடிக்கும் பாஜகவை கண்டித்து தலைவர் ஒரே ஒரு அறிக்கை விட்டால் மிகப்பெரிய விஷயம் தலைப்பாக மாறும், கூஸ்பம்ஸா மாறும். போச்சுடி, நீ மூஞ்சி ஆட்டுறத பார்த்தா அதான் சோசியலா சொல்ல போற.
இல்ல தலைவா, அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு தமிழன், தமிழ் வெறி பிடிச்சவன் இருந்திருக்கான்.
ஆனே சொன்னேன், நியாயமான ஒருத்தர் இருந்திருக்கேன், நியாயமா.
நியாயமான ஒருத்தர், கரெக்டான வார்த்தை, நியாயமான வார்த்தை.
சரி நல்லா இருங்க
தலைவா இதுக்கு எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டேங்கிறேன், இதுக்காச்சும் குரல் கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்படி வாங்கினா அந்த இதுல அந்த தேட்டருக்குள்ளே அந்த குரல் தான் கொடுப்பாரு அவரு.
அதான் அந்த போக்கிரி படத்துல ட்ரெயின்ல உட்காந்துட்டு அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுப்பார்ல, அந்த சவுண்ட் வேணா போடுவாரு.
இன்சர்ட்டே வைக்க தேவையில்ல. என் கலை நாயகன் இருக்கான். போ, சரியான மீம் படிங்க. இந்த இதை படிங்க.
ஓகே, அதாவது போட்டவர் பேர் என்ன தெரியுமா? நான் நான் இல்ல, நான்ற ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு.
இருந்துட்டு போ, இருந்துட்டு போ.
அப்பா யாருப்பா அதை அவுத்து விட்டது? 4-5 மணி ஆச்சுனாலே இவங்க தொல்லை தாங்க முடியலப்பா. அதுல ஒரு மீன் கண்டெய்னர் போட்டிருக்காங்க. இது பாருங்க.
என்ன பாருங்க, யார் தாண்டா உங்களை செயினை தப்பிக்க விட்டது 5 மணிக்கெல்லாம்? முன்னாடி சிவானி நாராயணனுக்கு வந்து 4 மணிக்கு வந்து போட்டோ போடுறது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தானுங்க.
ஓ, பேர் என்ன பேரு?
இப்போ 5 மணி ஆனாலே அதெல்லாம் விடுங்க. இப்போ 5
தலைவா வெயிட் பண்ணி அலாரம் வச்சு எந்திரிச்சு பாத்துருக்க போல தலைவா.
அதுல நானும் ஒருத்தன் தான். 4 மணிக்கு அக்கா போட்டோ போடுறப்ப விரும்பி பார்த்த ரசிகர்கள் நானும் ஒருத்தன் தான்.
ஓகே,
ஆனா இது பாருங்களேன், உங்களை யாரா அவுத்து விட்டது ஆஸ்பத்திரியில இருந்து 5 மணிக்கெல்லாம் அப்படின்ட்டு நல்லா இருக்கு. இந்த மீம் கிரியேட்டிவிட்டியா இருக்கு. இந்த அறிக்கை அண்ணே, இந்த அறிக்கை யாரை ஏமாத்தானே
அப்படின்னு புஷியானந்த் வந்து தலைவரை பார்த்து கேட்டிருக்காரு. தலைவர் வந்து அதுக்கு வந்து ஒரு லுக்லயே பதில், ஏய் என்ன ரகசியத்தை வெளில சொல்ற, போ போ,
இல்லடா அந்த அதான் அப்படி இல்ல, வாயை மூடிட்டு நில்றா அந்த மாதிரி இருக்கு இந்த லுக்கு. ஓகே,
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ.
கூச்சமே இல்ல. யாருக்கு யாருக்கு கூச்சமே இல்ல.
யாரு யாரு இப்ப ஏன் சொல்றாங்கன்னே புரியலையே.
Right, okay. அடுத்து ஒருத்தன் சூப்பர் அண்ணா, வெல் செட் பிரதர் அப்படின்ட்டு கீழே ஒருத்தன் முதல்ல இந்த இருந்து லெட்டர் பேட புடுங்கி தீய வச்சு கொளுத்துங்கடா. அது போட்டோயே விஜய் போட்டோ எடிட் மார்க்கிங் பண்ணிருக்காங்க ப்ரோ.
ஆஹா, முரட்டா இருக்கே
இந்த இது சூப்பரா கேட்டிருக்கான் பாருங்க. இந்த
பா. அதாவது சான் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் கீழடி ஆராய்ச்சியை வந்து ஒன்றிய அரசு தடுக்குது, அதை பத்தி நீ வந்து பேச மாட்டியா?
என்ன ஒன்றிய அரசு தடுக்கிறாங்களா?
ஆமா, அதை பத்தி பேச மாட்டியா, உன் ஓனரை பார்த்து பயமா குமாரு அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஐயோ, என்ன பொண்ணுங்க குடிக்கிறாங்களா?
இருக்கும் இல்லையா அவரு?
என்ன குமார் என்ன சொல்றாங்க?
அதாவது வந்து விஜய் வந்து அதை பத்தி ஒன்றிய அரசு பத்தி நீ கேட்க மாட்டேங்கிறீங்களா, பயப்படுறியா?
என்ன பயப்படுறியா? பயப்படுறியா குமார்? பயப்படுறியா குமார்?
அதான் ஓனரை பார்த்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு யார் ஓனர்ன்றது.
ஓனர்.
அடுத்து வந்து சினி பேப்பர் அப்படின்ற ஐடியில இருந்து அறிக்கை நாயகா வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஃபேன் ஒருத்தர் வந்து அறிக்கை மட்டுமே விட்டுட்டு இருக்காத, வெளியில வந்து எங்களை வந்து பாரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு.
இது யார் மீம் தெரியுதா? இது யார் மீம்?
இது வந்து இந்த இவரு அவர் பண்ண தலைவர் தலைவர்
தலைவா. 2027 இல் நடக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பிரச்சனையை அம்பலப்படுத்த தவறினால் 2026 தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
ம் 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 என்னையா அது புரியல. 2027 வந்து அதுக்கப்புறமா தான் வரப்போகுது.
அறிக்கை சைக்கோ என்னடா இது அப்படின்னு விஜய் நான் டேக் பண்ணி அறிக்கை சைக்கோவே அப்படின்னு போட்டிருக்காங்க. காப்பி பேஸ்ட் அடிப்பானுங்க போல அறிக்கை, அவன் வாசிச்சாது பார்க்கணும்ல. அடுத்து ப்ரோ வந்து அறிக்கை சைக்கோ ஒருத்தர் மீமே போட்டிருக்கான் பாருங்க.
ஹேய்,
நல்ல மீம் ப்ரோ, செம செங்கல் சைக்கோ மாதிரி அறிக்கை சைக்கோ பேப்பரோட
நாங்க கட்சி ஆரம்பிச்சதே வந்து அறிக்கை அடிக்கதாண்டா அப்படின்ற மாதிரி.
ஒருத்தர் சூப்பரா போட்டிருக்கான் bro. With all due respect to Vijay, அறிக்கை போடுற நாயே, எல்லா மரியாதையும் கொடுத்துட்டு போய் அறிக்கை போடுற நாயே, இன்னைக்கு என்ன பிரச்சனையை பேசு, இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு பேசு, அதை பேச முதுகெலும்பு இல்லாம வேற லெவல். ரொம்ப மரியாதையா பேசியிருக்காரு. ஒரே ஒரு கேள்விதான், அந்த அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்கறது யாருன்னு
யாருன்னு மட்டும் சொன்னீங்கன்னா வன்மம் அப்படின்ற ஐடியில இருந்து ஒரு டெம்ப்ளேட் ஒன்று போட்டிருக்காங்க. நல்ல காமெடி, நாடோடிகள் வர்றது.
என் கையில இருந்து வாங்கிட்டு என்கிட்ட வன்மம் ஐடியா, வன்மமா மேல என்ன போட்டிருக்காங்க?
என்ன அதாவது நம்ம தளபதி வந்து ஏதோ பேப்பர் போட்டாரா, பொண்ணுங்களாம் பார்த்து ஐயோ இவன் ஐடியில இருந்து என்ன வருது, அறிக்கை தான் வரும், ஓடி இருக்கடி அப்படின்னு பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க.
நாடோடி படத்துல, நாடோடிகள் படத்துல வர லெட்டர் சீன் போட்டிருக்கானுங்க. நல்ல ஜாலியா இருக்கு, நல்ல கிரியேட்டிவிட்டி.
நல்ல கிரியேட்டிவிட்டி,
இதுதான் கிரியேட்டிவிட்டி.
இது மொரட்டு கிரியேட்டிவிட்டியா இருக்கே.
கீழடி அகழ்வாய்வு மேற்கொண்ட தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராதாகிருஷ்ணன் நொய்டாவுக்கு பணியிடை மாற்றம். இதை தான் பத்தி பேசணும். இதை பத்தி பேசாம நீ வந்துட்டு மடை மாற்றும் விதமா போட்டிருக்கீங்கன்னு சொல்லி விஜய் Edappadi எல்லாம் போட்டிருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் போட்டுக்கிட்டோம். இவர் யாருங்க கடைசியா இருக்கிறவரு?
கோவிந்த்சாமி இவர் அங்க அடுத்த எலெக்ஷன் நிக்க போறாரு, பீகார் எலெக்ஷன் நிக்க போறாரு.
செந்தில் பேர்லாம் வச்சிட்டு இருக்காரு. அப்படியா? பீகார்ல இருக்க தமிழர்
எது இவரும் சங்கியா மாறிட்டு இருக்காரு போல. அதான் சங்கி சாயம் நெத்தியில போட்டுருக்காங்க. அவங்களுக்குலாம் கூட போற நீ பாருங்க, சாயமே நாமமே போட்டிருக்காங்க பாருங்க.
பாவங்க, தலைவன் வந்து பனைமரம்லாம் ஏறி முட்டிலாம் ரத்தக்காவை வாங்கிட்டு உட்காந்துருக்காரு.
போதும் ப்ரோ. இந்த கமெண்ட் ஷோ வந்து இவங்க கழுவி கழுவி ஊத்திருக்காங்க விஜய் அண்ணாவை. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஏதாவது இதுல இருந்து ஒரு moral of the science social அதெல்லாம் தெரியுதா?
அதாவது அறிக்கையை விட்டு விட்டு நேரடி அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் வந்து விஜய் வந்து வர சொல்றாங்க.
நீங்க அரசியலை விட்டே போயிருங்கன்னு கூட சொல்லுங்களேன்.
இல்ல அது நம்ம சொல்றோம், நம்ம வந்து ஃபீல் பண்ணி எதுக்கு உங்களுக்கு நீங்க நடிச்சிட்டு இருந்தீங்க, அப்படியே போயிருந்திருக்கலாம்.
விஜய் எதுக்கு ஏன் அண்ணன் லீவ் எடுத்திருக்காரு, அடுத்து போற லியோ 2 எடுக்க போறாங்க.
அப்படியா?
லியோ 2 எடுக்க ஏன்
பயங்கரமான அப்டேட்லாம் கொடுக்குறீங்களா?
என்ன அண்ணன் ஏங்க என்னங்க பண்ணுவாங்க வீட்டுல?
லியோ 2 அப்டேட் வேணுமா?
இந்த ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அண்ணன் எவ்வளவு நாள் நீடிப்பார் பார்ப்போம்.
ஆமா பாப்போம். சரி ஓகே, கமெண்ட் படிச்சது போதும். இது வரையும் படிச்சதே வந்து காது.
ஏற்கனவே நம்மளே அறிக்கை சைக்கோ மாதிரி ஆகிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் அண்ணனுக்கு. அண்ணா இந்த மக்கள் பிரச்சனை எல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்குவாங்க,
அடுத்தடுத்து மேலும் மேலும் நீங்க அறிக்கை போடணும், அதை நாங்க வந்து இதே மாதிரி வந்து படிச்சு வந்து ஒரு கமெண்ட் ஷோவா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு
அறிக்கை போடுங்க, நம்ம கமெண்ட்ஸை படிப்போம்.
படிப்போம். ஓகே.
இன்னும் ஆனா இவங்க கொஞ்சம் பூமரா வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. இதுவே வந்து இதெல்லாம் கலாச்சவங்க. இன்னும் உள்ள போனா சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன, நீ அரசியல்னா என்னன்னு விஜய் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
விஜயநாக்கே கிளாஸ் எடுக்கிறாங்க, இன்டெலெக்சுவல் கமெண்டெல்லாம் இருந்துச்சு.
விஜய் அண்ணா வந்து இன்னைக்கும் வந்து ஜாம்பிஸை கூட வச்சுட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்காரு. போதும் ப்ரோ, நீ கமெண்ட்ஸ் மூடுங்க ப்ரோ, கடையை மூடுங்க.
ஓகே தலைவா, வீடியோ பார்த்தாங்க எல்லாரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம கமெண்ட் ஷோக்கே கமெண்ட் பண்ணுங்க.
சப்பிட்ட.
வரட்டுமா? பாய். ஏன் தலைவா ஒண்ணு கமெண்ட்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.